இந்திய அணிக்கு ஒரு பெரிய பின்னடைவுக்கு வந்துட்டு இருக்கு. ஏன்னா ஹர்ஷித் ராணா வந்து ரூல்ட் அவுட் ஆனார். இப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் இந்திய அணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அபிஷேக் சர்மா கடும் வயிற்று வலியாலையும் கடும் காய்ச்சலாலையும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பும்ராவுக்கும் இதே மாதிரி தான் ஃபீவர் இருந்தது. அவரும் இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு இப்போ ரெக்கவர் ஆகிட்டு இருக்காரு. அதோட மட்டும் இல்லை, ப்ளஸ் என்னதான் நடக்கும், அதாவது அபிஷேக் சர்மா நமீபியாவுக்கு எதிரான மேட்ச்ல விளையாடுவாரா விளையாட மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி எல்லா இடத்துலையும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் India versus India versus Pakistan பதினஞ்சாம் தேதி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்வி ரசிகர்களிடையே பெரும் குழப்பத்தை வந்து ஏற்படுத்தி எடுத்திருக்கு. அதற்கெல்லாம் எல்லாமே தெள்ள தெளிவாக ஒரு விளக்கத்தோட நான் அந்த வீடியோவுக்கு வந்து வந்திருக்கேன். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோவுக்கு நிறைய பேர் நிறைய நண்பர்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க. ஆனால் வீடியோவை யாரும் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுறதில்ல, கமெண்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி நிறைய நண்பர்கிட்ட நம்மளோட வீடியோ போய் காமிக்கும். அதனால் வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ப்ளஸ் அதாவது கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களை மாதிரி நிறைய நண்பர் காமிக்கும் போது நமக்கு ஒன்று ரெண்டு வியூஸுங்கிறது கொஞ்சம் அதிகமாக போகும் நண்பர்களே. கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, வாய்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், தப்பாக நினச்சிக்காதீங்க. ப்ளஸ் இருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. I C C T twenty World Cup ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்திய அணி மொதல் மேட்சை வான்கடே மைதானத்தில் மோதுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கூட மோதுறாங்க. அந்த மேட்ச் இந்திய அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரண பயத்தை வந்து உண்டாக்குனாங்க அமெரிக்கா அணி. வேற மாதிரி இருந்தது. அமெரிக்காவோட பவுலிங் சச்ச பவுலிங்காக இருந்தது நம்ம வந்து சொல்லி அவனுங்க வேற மாதிரி வந்து பவுல் பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி அவங்களோட பவுலிங் யூனிட்டை பார்க்கும்போது இந்தியாவோட டாப் ஆர்டர் மிடில் ஆர்டர் எல்லாமே கொலாப்ஸ். எஸ்பெஷலி சூரியகுமார் யாதவ் மட்டும்தான் ஒரு தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்கிறத கொடுத்துருந்தாரே தவிர மற்றபடி யாருமே அந்த மேட்ச்சில் ஒரு சரியான பர்ஃபார்மன்ஸுங்கிறத கொடுக்க முடியாத அளவுக்கு அமெரிக்காவோட பவுலிங்கு சச்ச பவுலிங்காக இருந்தது, வேற லெவலாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு பாலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாலும் பார்க்க பார்க்க நமக்கு நமக்கு அப்படியே பக்கு பக்கு தான் இருந்தது. எப்படா இந்தியா இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிருவாங்களா, இந்த மேட்ச் வந்து இது இது சிக்ஸ் போகுமா, இது பவுண்டரி போகுமா, ஐயோ இது விக்கெட் ஆயிடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு அந்த மேட்ச்ல நமக்கு வந்து பயங்கரமான ஒரு பீதியை வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க அமெரிக்கா அணி. அதையெல்லாம் வந்து குளறுபடி ஆக்குனாரு நம்ம சூரியகுமார் யாதவ். அவர் மட்டும் தனி ஆளா நின்று வந்து அமெரிக்காவை வந்து தும்சம் பண்ணார் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ்ல. ஆனால் பேட்டிங்கில் தான் நாங்கள் விட்டுட்டோம், பவுலிங்கில் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு நம்ம பசங்க பவுலிங்கில் ஒரு மிரட்டலான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து ஜெயிச்சோம். ஓரளவுக்கு நம்ம ஜெயிச்சு அந்த மேட்ச் வந்து ஜெயிச்சு வேர்ல்டு கப்பில் ஒரு வெற்றியோட ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, அந்த மேட்ச்லேயே வந்து நம்மளோட தலைவர் அபிஷேக் சர்மாவுக்கு வந்து காய்ச்சல் இருந்தது அப்படின்னு சூரியகுமார் யாதவ் அப்பயே சொன்னார். காய்ச்சலோட தான் வந்து அவர் பேட்டிங் ஆடினாரு அப்படின்னு சொன்னார். இப்போ மறுபடியும் அவர் இன்னும் வந்து ரெக்கவர் ஆகலைங்க, இன்னும் வந்து ரெக்கவர் ஆகாம தான் இருக்கிறாரு. ப்ளஸ் இந்த நமீபியாவுக்கு எதிரான இந்த மேட்ச்ல வந்து அவர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இல்லை. ஏன்னா அவர் கடும் வயிற்று வலியாலையும் கடும் காய்ச்சலாலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த நமீபியாவுக்கு எதிரான மேட்ச்ல கம்பல்சரி விளையாட வாய்ப்பு இல்லை. அவருக்கு பதிலாக நம்மளோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனான சஞ்சு சாம்சன் தான் கம்பல்சரி வந்து விளையாண்டாகணும் அப்படிங்கிற வந்து அமைஞ்சு போச்சு. ஏன்னா சஞ்சு சாம்சனுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு வேர்ல்டு கப்பில். என்னதான் வாய்ப்பு கிடைச்சாலும் அவருக்கு இந்த ஒரு மேட்ச் மட்டும் தான் கிடைக்கும். அடுத்த மேட்ச் பாகிஸ்தான் கூட எப்படி நம்ம அபிஷேக் சர்மா உள்ள என்ட்ரி கொடுத்துருவாரு. அபிஷேக் சர்மா சப்போஸ் மறுபடியும் பாகிஸ்தான் கூட வரலன்னா மறுபடியும் வந்து நம்ம சஞ்சு சாம்சன் தான் ஓப்பன் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் தான் ஓப்பனிங் ஸ்லாட்ல இருக்கிறாரு, வேற வழியே இல்லாமல் அவர் தான் ஓப்பனிங்ல இறக்கி ஆகணும். ஓகே, இதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. சஞ்சு சாம்சன் ஓப்பனிங் வந்துருவார், ஓகே, எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனால் போன மேட்ச் நம்ம உதவாங்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டோம். போன மேட்ச் அமெரிக்கா கூட கஷ்டப்பட்டோம். ஆனால் இந்த மேட்ச் ரெண்டாவது மேட்ச் நமீபியாவுக்கு எதிரான மேட்ச்ல நம்ம வந்து எந்த ஒரு கஷ்டமும் பட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட செம்மையான ஒரு டீமாக இருக்கிறாங்க. அது ரெண்டாவது மேட்ச் எங்கே விளையாடுறோம்னா அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் விளையாட போகிறாங்க. அருண் ஜேட்லி ஸ்டேடியம் சச்ச ஒரு பேட்டிங் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸும் எபிலிட்டி எபிலிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய பிச்சு. இங்கே பேட்டிங்கில் ரன் வழங்குறத கம்பல்சரி எதிர்பார்க்கலாம். போன மேட்ச்சில் தான் நம்ம பசங்க விட்டுட்டாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் நம்ம பசங்க விட மாட்டாங்க. இந்த மேட்ச்சில் நம்ம பசங்க கம்பல்சரி ஒரு முந்நூறு ரன்னுக்கு மேலே எப்படியாவது அடிச்சு தும்சம் பண்ணுறாங்களா இல்லையான்னு பாருங்க. ஒரு ரெக்கார்டு கம்பல்சரி இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். நமீபியா கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் மட்டும் நம்ம பசங்க இந்த மேட்ச்சில் பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க, நம்ம ஒரு முந்நூறு ப்ளஸ் ரன்ஸ் இந்த மேட்ச் உறுதிங்க. ஏன்னா அருண் ஜேட்லி ஸ்டேடியங்கிறது ஒரு சின்ன கிரவுண்டு, ஒரு பொட்டி கிரவுண்டு, அடிக்கிறதெல்லாம் சிக்ஸில் தான் போய் விழுவோம். அந்த அளவுக்கு ஒரு சச்ச ஒரு சின்ன கிரவுண்டு அப்படிங்கிறனால இந்த மேட்ச்சில் இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சாங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்திடலாம். ப்ளஸ் ஆனால் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் தான் இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் நடக்குமாங்கிற கேள்வி தான் பெரிய கேள்வியாக இருக்குது. எல்லாத்துக்கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி தான் இருக்குது. அதற்கெல்லாம் தெள்ள தெளிவாக விளக்கத்தை நான் கொடுத்துறேன். India versus Pakistan match compulsory நடக்கும் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியே வந்துருச்சு. அதனால நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. ப்ளஸ் ஞாயிற்றுக்கிழமை நமக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்கு. India versus Pakistan match compulsory நமக்கு எல்லாரும் கம் கண் கூட பார்க்க தான் போகிறோம் நண்பர்களே. அதனால எந்த ஒரு எந்த ஒரு பதட்டமாகாதீங்க, எந்த ஒரு குழப்பமாகாதீங்க. நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு குழப்பத்திலிருந்து இப்போ வந்து வெளியில வந்திருக்கேன். India versus Pakistan match compulsory நம்ம வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நடக்கும் அப்படின்னு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துருச்சு. நமீபியாவுக்கு எதிரான மேட்ச்ல இந்தியா முந்நூறு ப்ளஸ் ரன்ஸ் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு, மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டையும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.